புரியுதா? நீ அரைச்சிட்டு இருக்கிற வாயில.
என்ன முறுக்கு சுட சுட காலியாயிரும் போல இருக்கு. ம்.
ஆமாம்.
அது முடிச்சு இது போடுறான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா முறுக்கு தான் சுட போகிறோம். அதனால தீபாவளி வர போடல.
பார்த்துப்பா.
நவுர்த்தியா? ஆ.
தீபாவளி வர.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி.
ம்.
நம்ம வந்து இன்னைக்கு தான் முறுக்கு சுடுறோம். ஏன்னா தீபாவளிக்கு வந்து இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு.
ம்.
வீட்டுக்கு ஏதாவது வேணுமா? அந்த can, diesel can, மஞ்சள் கேனு.
ஏய் அதெல்லாம் வேறா.
வந்து தியா வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அதனால் நான் வீடியோ எடுக்கிறேன், நானே வந்து பேசிடுறேன். ஆமாம், பேசணுமா?
ஆமா, ஏன்னா நான் பேசுறேன்.
ஆ, பேசுங்க பேசுங்க.
அதனால தான் இன்னும் தீபாவளிக்கு வந்து நம்ம ஒரே ஒரு நாள் தான் இருக்கு.
ஆனால் இந்த அடுப்பை எடுத்து கட்டிடலாமாப்பா?
ஆ
அதனால நம்ம 18ஆம்
ஆ
இந்த அடுப்பை
ஆ
தேதியே நம்ம வந்து முறுக்கு
எடுத்துட்டு
ஆ
சுடுறோம்.
ஆ.
பாருங்க, இப்ப முறுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
இல்லை ஆளை பக்கத்தில் வச்சு அடிக்கலாமா?
இங்க அரைச்சிட்டு இருக்கு.
அரைச்சிட்டு இருக்குல்ல, புழிஞ்சிட்டு இருக்காங்க.
இங்க அரைச்சிட்டு இருக்கு வாயில.
ஓஹோ.
இங்க அரைக்குது, புளியுது, இருக்கு.
ம். சுடுது.
சுடுது சுடு, சூப்பர்.
ம்.
நம்மளும் இப்ப அரைக்க போறோம்.
தீபாவளிக்கு வந்து வீட்டில் என்ன பலகாரம் செய்யலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தப்போ தான் சரி, ஏன்னா ஸ்வீட் செஞ்சோம்னா சளி பிடிச்சிக்கோங்க.
வெளியே வந்த கொடை பிடிச்சிட்டு இருக்கிறா.
டேய்
ஏன்னா கிளைமேட் வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, மழை பெய்யுது.
நான் சாப்பிடலாம்டா.
அதனால் சரி முறுக்கே சுட்டுறலாம்
உப்பு நிறைய தான் நினைக்கிறேன்.
இல்ல, உப்பு கம்மியா தான் இருக்கு.
அப்படின்ட்டு முறுக்கு தான் நாங்கள் வந்து சுட்டுட்ருக்கோங்க.
சாப்பாட்டுக்கு இருக்கு.
சாப்பிட போட தேவையில்ல.
ஆ, உப்பு போதும்னா இல்லை, உப்பு அம்மா எப்பவும் கம்மியாக தானே போடுவாங்க.
நல்லா காரசாரமாக
ஏய் அந்த உருக்கியா தான் நல்லா உடஞ்சிட போகுது, கம்முன்றுங்க.
டேய், இதில் உட்காராதீங்க, பரட்டி விட்றோம், போங்க அந்த பக்கம்.
அப்பா கண்ணு எரியுது போக்க வந்து.
காலையிலேருந்து 11 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ மணி வந்து 2:30 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம வந்து முறுக்கு சுடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த அடுப்பெல்லாம் எங்கே எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு கொஞ்சம் கன்ஃபியூஸ்லேயே இருந்துச்சு.
ஏய் கம்முன்னு போவியா?
அதனால்
காலி ஆகுது.
நிறைய எடுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிறேன்.
சரின்ட்டு அப்புறம் இந்த இடத்த தான் சூஸ் பண்ணி.
புரியல.
ஓ
ஐயே,
அம்மா, நீங்க முன்ன பாத்தீங்கன்னா அப்படியே போயிடுச்சு. அது நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? ஐயோ,
அப்படியே சண்டை போடுவீங்களே எப்படி, அதே மாதிரி வந்து சொல்லிட்டீங்க.
என்ன ஆச்சு? எதுக்கு இப்போ சண்டை?
அதான் முறுக்கு.
எதுக்கு எதுக்குடா கிளீனிங்க? ஐயோ வெயில் வருதுப்பா. பாருங்க, இப்படியே தாங்க வெயில் வருது, மோடம் கட்டுது.
அங்கேயே போயிட்டா என்ன விடுவோம். நான் போட்டோம்.
என்ன வரல?
வந்து எப்படியும் 5-6 மணி ஆயிருங்க நாங்கள் முறுக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு.
அந்த பக்கம் தான் திருப்பங்களா? இங்கே தான் உட்காந்துக்கிறீங்க.
கறிக்கரண்டிலாம் பெருசாக இதெல்லாம் ஆகாது.
கறிக்கரண்டி பெருசாக வேணுமா?
கை சுடு
இது பண்ணிட்டேனா?
வந்துருக்கா?
மறுமகன் இருக்கா?
ம்
மொறு மொறுன்னு இருக்கா இல்லை தீஞ்சு போயிருக்கான்னு அதுவும் சொல்லிடு.
நல்லா தான் இருக்கு. மொத
வெயில் பாருங்க சுள்ளுன்னு வந்துடுச்சு.
எனக்கு பிடிக்கிறியா வேறு யாருக்கா பிடிக்கிறியாடா? இறக்கி பிடிக்கண்டா.
மூஞ்ச வெயில் பாரு அப்படி தான் அடிக்கும், எதிர் வெயில் இல்லை. அப்பா 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு மணி 2:30 மணி ஆயிடுச்சுங்க.
என்ன அப்படின்ட்டு போயிடுச்சு.
ஆடு மாடுக்கெல்லாம் அவுத்தி தலை வெட்டிக்கிட்டு அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி இந்த அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சு.
அடிச்சிருவான்னு போயிருக்கும்.
ஏ அப்பாக்கு படப்புரியா?
அப்பாவுக்கு வேணாம் விடுங்க.
ஏன்
அப்பா அந்த பக்கம் இந்த பக்கம் போய்கிட்டே இருப்பார்.
ஆமாம்,
இரு
அம்மாவுக்கு பிடிக்காது, அப்பா கூட
நான் போய் தண்ணி குடிச்சு வந்தேன்.
முறுக்கில் எப்படி போயிடலாம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, கலக்கி போயிட்டு வா.
என்ன பண்ணாரு?
போ, நான் பிடிச்சிக்கிறேன், போ போ போன்னு சொல்லிட்டேன்ல, போ.
ஓகே. ம்
இருப்பா.
எங்கள் பையன்தான் வந்து முறுக்கு சுற்றிட்டு இருக்கிறா அப்படிங்க.
நான் ஒரு டைம் சுற்றினா பாருங்க வந்துட்டே இருக்குது அது.
சுத்து சுத்து சுத்து. ம்.
மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜாலியாக பாருங்கள் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு.
அந்த பைக் அடி வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ஆ, அண்ணா ஒன்றும் அப்பாவும் வந்து முறுக்கு சுட்டுட்டு இருக்காங்க, நீ வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்க. ஆ
தண்ணி காய்க்கு தண்ணி போச்சு. நான் பொருள்லாம் எடுத்து கொடுத்தேன் எவ்வளோ நேரமா.
ம் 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 ஆ
கரண்டி, அப்புறம் மாவு, அது பேர் என்ன இப்போ சுத்திட்டு இருக்கானே முறுக்கு புளியறது, அது அதெல்லாம் நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
ம்
அலைக்கு சாப்பாடு வச்சிட்டிங்களா?
ம் காலையிலே எல்லாம் வச்சாச்சு.
வச்சாச்சு. காலையிலே வச்சு குக்கரே கழுவி வச்சாச்சு.
இது என்னது முறுக்குல ஸ்டாரை காணும்.
என்னாச்சு? ஸ்டாரை காணுமா?
அங்கே பாரு ரவுண்டாக வருது.
ஸ்டாரை போட்டுட்ருக்கீங்க இப்போ.
ம்,
ம்
இப்படி தானே வருது.
அவ்வளோதான்டா, வராதுடா.
ம்
அது என்னோட டிசைன் போடுறா.
ஏய் போடான்னு சரி.
இது எத்தனை டிசைன் வச்சுருக்கேன்? இது பக்கம் வந்து காட்டு.
3 இருக்கு.
3 டிசைனா?
அவங்க வச்சிருக்கிறது எத்தனை டிசைன் வச்சிருக்க?
இங்கே ஒன்று இருக்கு. இது 2.
3 இருக்கு.
இங்கே இங்கேருந்து காணோம்.
ஏற்கனவே இங்கே 2 டிசைன் இருக்குது.
இங்கே பாரு, இதில் பாரு, ரவுண்டாக தான் இருக்குது.
ஆ ஆ
என்ன
அந்த ஸ்டார் வரல இப்போ.
வரல.
ரொம்ப பண்றடி நீ. ஆனா
மழை வராமல் இருந்தால் ஒரு 6-7 மணி கூட சுடலாம் இல்லைங்க?
டா அங்க பாருங்க.
நல்லா இதெல்லாம்.
ஆ அங்க ரெண்டா?
ம். ஆ, இங்கே 2 டிசைன் இருக்குது.
இவன் வச்சிருக்கிற ஸ்டார் ஒன்று 3, அப்ப இது ஒன்று சின்னது 4, இது என்ன டிசைன் தரல 5, இது வந்து 6.
ஆ, 4 5, இங்கே
இங்கே.
6. Okay okay.
இந்த 6 டிசைன்ஸ் இருக்கு.
எந்த டிசைன் போட்டாலும் ஒரே மாதிரி தான் வருது.
ஆமாம்மா, என்னன்னே தெரியலம்மா.
ஆ,
அதிகமாக தண்ணி குடிச்சிட்டனே,
அதிகமாக தண்ணி குடிச்சிட்டியா?
ஒரு டம்ளர் தண்ணி தாடி பண்ணிட்டேன்.
அன்னைக்கு இந்த பக்கம் சைடில் வந்து புடி வா, இப்படி வா. ஆ, அப்படி புடி. ரெண்டு பேரும் கொடை பிடிச்சிட்ருக்காங்க. நானும் வந்து இங்கே கொடை தான் பிடிச்சிட்ருக்குறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மீச இருக்கு, ஆர் இருக்கு, யூ இருக்கு, எம் இருக்கு.
இதாகும். மீச அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஏய் கமெண்ட்ரி, அங்க பாரு மீச.
மீசை, இது மீசை.
ஏய் இங்க எம்ம. ஆ இங்க பாருங்க வி, இந்த பக்கம் வந்தது, இந்த பக்கம் வந்து தெரிஞ்ச வி, அது வி.
ஆ, அப்புறம் இது வி. ஆ,
வேற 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 வேற
வேற.
ஆர் இருந்துச்சு.
ஆ ஆ,
6 இருந்துச்சு, அதை எடுத்து போட்டீங்கன்னு நினைக்கிறேன். எஸ் இந்த பக்கம் வந்து தெரிஞ்ச S, S T அந்த இடத்துல இதோ வச்சு சுற்றுமே அந்த இடத்துல டி.
S, okay. ம்,
இங்க எம் இப்படி பார்த்தா உடஞ்சு போச்சு.
அங்க பாருங்க மீச, 2 மீச, 3 மீச.
கையில் எடுத்து காமிங்க, அப்போ தான் தெரியும்.
ஓ குய் சுட்டுரும்.
ம்
மா எள்ளுமா, எள்ளு அப்படியே மேல.
ம்.
எம் எம் இப்படியே போகுது.
ஓ அங்க பாரு ஓ ஓ ஆ ஓ எஸ் பி ஏ எல்லாம் கழிச்சுட்டீங்க போங்க.
ஓவா? ம்,
அவ்வளோதான்.
கலைச்சாச்சு.
S B O
என்ன கலக்கி சுட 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 வாயை அரைச்சிக்கிட்டே இருக்குது. ஆ, ஒன்றும் தெரியாத மாதிரியே போகிறா பாரு. ஆ
அங்க சுடுறாங்க, இங்க வைக்கிறாங்க, இங்க அரைக்கிறாங்க.
ஆ,
அப்படி
சுட்டா நொறுக்கணும். ஆ
அம்மா இல்லத்தானே சத்து நிறைய வருது.
சுட்டோம் எடுத்தோன்னு இருக்கணும், சுட்டோம் எடுத்தோன்னு இருக்கணும், சுட்டோம் எடுத்துன்னு இருக்கணும்.
ம் ம்.
இது ஒரு டைலாக் மாதிரி இல்லை.
ஏய்,
தீபாவளி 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 வந்தாதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளாலலாம் முறுக்கு பலகாரம் செய்ய முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னும் முறுக்கே இப்போ சாப்பிட்றதே இல்லையாங்க. இப்போ தீபாவளி வந்தால்
தீபாவளி வந்தாதான் காசு காசு தான்.
ஆ ஆ
இந்த நம்மளே தயாரிச்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும்.
ஆ தீபாவளி வந்தால் தான் மேடம் முறுக்கே சாப்பிட முடியுதாமாங்க.
இல்லை
இல்லைனா பழைய முறுக்குன்னு சொல்லுவாங்க நம்ம.
ஆ ஆ
தூளாக இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இதான் இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டு,
எனக்குமா
ம்
அப்புறம் இது ஒரு டிஃப்ரெண்ட்டு, நௌரி, அப்புறம் இது ஒரு டிஃப்ரெண்ட்.
ம் ம்
ஏய் வேடா கல்கி,
3 டிஃப்ரென்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ டியா
ஏய் கல்
ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தான் மிஸ் பிடிக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும்.
ம்
ஏன்னா இது வந்து தூள் தூளாக இருக்குது, ஒன்றா சாப்பிடலாம். அது கடிச்சு சாப்பிடும் போது கீழே விழுவோம்.
ம் ம்
இது பார்த்தீங்களா?
குட்டி குட்டியாக இருக்கா?
இதோ இது சின்ன குழந்தைங்கெல்லாம் தூங்கும்போது மேலே ஒன்று மாட்டி மேலே கொக்கி கீழே அப்படி தொட்டில் வைக்கிற மாதிரி.
ஆ ஆ
அது பாருங்க.
பாருங்க வந்துச்சானாமா.
வேகுது வேகுது.
ஓ சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ்.
கல்கே டைம் என்னாச்சு?
டைமு 3 மணிக்கு மேலே ஆகுதுங்க. ஏன்?
அந்த போதையில இது அரிசி போட்டு.
ம்
3 மணி தான் பையன், 4 மணி ஆகல. அங்கே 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 பாருங்க மாட்டுக்கு.
சொரிஞ்சுடுறதா? என்ன கல்கி பண்ணிட்டு இருக்கிற?
சொல்லிட்டு இருக்கிறமா. உங்ககிட்ட நிறைய முடி இருக்குடா.
எந்திரிச்சிச்சு யாருடா அது அப்படின்ட்டு. ஆ
சொல்லிட்டாமா சாப்பிட விடுறேங்கடா அப்படின்னு.
ம்
சேமிச்சுடா சேமிச்சு.
என்னது?
அவனும் இது மாதிரி இதே மாதிரி சாப்பிட்றான்.
ஆ
இதே மாதிரி இந்த மாதிரி இருக்கிற சாப்பிட்றான். ஆனா அவன் புட்டு சாப்பிட்றான், நான் முறுக்கு சாப்பிட்றேன். அவனும் சாப்பிட்றான், நானும் சாப்பிட்றேன். அவனும் தோல் தோலை சாப்பிட்றான், நானும் தோல் தோலை சாப்பிட்றேன். எப்படி
ம் சோ சாமி.
அம்மா முறுக்கு சுடுறாங்கங்க.
ஆமாங்க, அம்மா முறுக்கு சுடுறாங்கங்க.
என்னோட மம்மி முறுக்கு சுடுறார்கள்.
அடுப்பு எரி விடுறது மட்டும்தான் ஏன் வேலை. ம்
தா இப்போ பண்றீங்க முறுக்கு பாருங்கங்க. அம்மா வந்து முறுக்கு அங்கே போடுவாங்க, இங்கே அண்ணன் இது பண்ணுவான்.
என்ன வாங்குங்க. ம் அண்ணா வந்து முறுக்கு புழிஞ்சு கொடுப்பாரு.
இந்தா இங்கே பாருங்க, இந்த மாதிரி அழகழகாக எடுத்து
அப்பா பெயிண்ட் கட்டுறது
போயிடுச்சா?
இதில் போடுவாங்க அண்ணன்.
போயிட்டு இருக்குது இப்பதான்.
தீயுதுங்க.
ஹை நீ யாரு?
இதே மாதிரி கிளைமேட்டாக இருந்தால் நல்லா சுடுறதுக்கு நல்லா இருக்கும்ல.
ம்
இப்போதான் வெயில்.
போட்டாச்சு.
அதில் ஒரு முறுக்கு எடுத்து சாப்பிட்டு பாரு.
ஆ அது இதில் எடுத்து சாப்பிடு.
அங்கெல்லாம் மாவு இருக்கு என்ன?
யாரு பிள்ளை இந்த போட்டீங்க?
ஆ ஆ
கொஞ்சம் தள்ளியே போட மாட்டியா? ஆ விட்டு போடணும்.
இங்கே இருக்கிற போதும் போடா.
டேய் ஒன்னு எடுக்கலடாப்பா, முறுக்கு தான் எடுக்கிறேன். அண்ணனுக்கு
இது கரெக்டாக இருக்கு.
இதில் கரெக்டாக இருக்கா?
ம்
வெந்தது அது போதுமா?
போதும்.
எங்கே ஒரு துளி விட்டு
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மாவு போடணுமா?
நானே
ம்
இதை கழட்டிட்டு அது போதும்.
ம் ம்
சின்னதில் போடு.
சின்னதில் இன்னும் கொஞ்சம் வேகணும்.
வேகலை இது
அதான் நான் சொன்னேன், சின்னதில் போட்டால் தான் சீக்கிரம் வேகும்.
கலரு கருகாமல் எடுக்கணும்.
இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால வேக லேட் ஆகும். நான் போட்டல அதிசயம் அது.
இல்லை இந்த இது போட்டுரு.
எடுத்துக்கணே பாப்பா.
உங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளே அவுட் எப்படி அவ்வளோ வந்துக்குதுன்னு. வாவ்.
வாவ்.
அம்மா தினத்தட்டே வா சொல்லுங்கம்மா.
ம்
வா, வீடியோல வரு பாரு.
ஓஹோ
ஏய் இப்படி
வா.
ம்
கரெக்டாப்பா.
மா
பரவாயில்ல செஞ்சு பாப்பா.
அந்த வாத்துக்கு ஆமாம்மா. ஆனால் அது கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ஆ
போட்டுறா, இங்கே போட்டுறா.
தேவையில்ல தான்
ஓ சேவலா?
ஏய் போடுறா.
போட்டா எடுத்துட்டேன்டா.
ஆ எடுக்க போகிறேன்.
இன்னும் எடுங்க, இன்னும் எடுக்கல.
ஏன் ரொம்ப வேகமாக போகிறீங்க?
அதான் உங்கள் அம்மா தீயக்கூடாதுன்றது. ஒரு இடத்துல நெருக்கமாக போடாதடா.
அது பெருசு இல்லை, 4 கிலோ வருமாப்பா?
தெரியுதா?
ஆ ஓகே.
ஏய் அவ்வளோலாம் வராதுடா, 2.5 கிலோ வரும். பார்த்தா தான் பெருசாக தெரியும், வெயிட்டு கம்மியாக தான்.
3 கிலோ
பார்த்துட்டேன்.
போதுமா? ஒரு பிடிக்க போதுமா?
அதுங்களாம்
இந்த கிணியை பாரு, லொல்லு பண்ணிகிட்டே இருக்குது.
ஆமாம்,
அப்ப கீழே கீழே எத்தனை படிப்பா?
கீழே ஒரு படிடா,
கீழே கொண்டு போகணுமா அரிசி?
எவ்வளோ போகுது?
அங்கே பாதி கோழிங்க இருக்குது.
இந்த வாத்துக்கு ஏதோ பேசுதுங்க.
ரெண்டுமே சேவலாப்பா?
இது ரெண்டுமா அப்படின்னா தெரியுது.
ம் நாலுமே சேவலா? இல்லை,
ஏன் முட்டை வைக்கலையே? என்ன இந்நேரம் முட்டை வச்சிருக்கமே,
இன்னைக்கு முட்டை இல்லை, வாத்து முட்டை
இன்னைக்கு வைக்கல.
வைக்கலையா?
எத்தனை முட்டை போடுது?
அதான்டா அவையத்தில் ஒன்று இருக்குடா.
ம் அதிகமாக
பீரோவில் 3 இருக்கணும்னு நினைக்கிறேன். நேற்று ஒன்று உடஞ்சிருச்சு இல்லை, 2ல் ஒன்று உடஞ்சிருச்சு. இத்தனைக்கு நேரமாக தான் எழுந்தேன்.
மிதிச்சு உடச்சிருதா இல்லை?
முட்டை மேலே தான் ஏறி ஏறி நடக்குதுங்க.
கால் பஞ்சு மாதிரி தான் இருக்குது, அது உடையும்.
நகை இருக்குல்லப்பா.
இப்போ எப்படி எங்கள் பையன் முறுக்கு புளியறான்னு மட்டும் பாருங்களேன்.
ம்
ஏண்டா புகை வருதா?
ஓடுமா?
யார் ஒவ்வொரு முறுக்காக போட்டு புளியறதுன்னு சொல்லிட்டு அதே பாருங்க.
என்ன உப்பு ஏறுதா இல்லை கலக்கலையான்னு தெரில.
ஆ ஆ
சில இடத்துல உப்பு அதிகமாக இருக்குது, சில இடத்துல உப்பு இல்லாத மாதிரி இருக்குது.
ஆ ஆ அடியில் அடியில் தொடச்சி விடு.
ம்
இன்னும் எவ்வளோ இருக்குப்பா?
இங்கே பாருங்க,
பாரு
3 இதுப்பா இதா அதோட கொஞ்சம் தானே சவுப்புது ரெண்டு.
என்னடா பெருவடையாக வருதா? ஆ சோப்போட குஞ்சு தான் சாவலாட்டேங்குது. இது இவ்வளோ பெருசு வந்துருச்சே.
ஆ சாப்பிடல.
கால் பாருங்க எவ்வளோ மொத்தமாக இருக்குன்ட்டு.
ம் 3 குஞ்சு பறிச்சு ஒரு குஞ்சு தான் உயிர் படுத்துருக்குது.
ம்
அது போன டைம் ஒன்று தானே போட்டுச்சு, மூணு போட்டுச்சா?
3.
இந்த டைம் என்ன காப்பாற்றிச்சு கரெக்டா?
ம்
அன்றைக்கி என்ன ரெண்டு கூட செத்து இருந்துச்சு, அது எப்படி? ரெண்டு மேலே போட சொன்னீங்கல்ல, அது எப்படி செத்துச்சு?
அதான் இங்கே ஒரு கோழி இருக்குதே, இந்த இது மாதிரி இன்னொரு கோழி இருக்கும் பாரு, தலையில் கொண்டை இருக்கும். அது குஞ்சு பறிச்சிருந்ததுல்ல, அந்த கோழியை உள்ளே விட்டுருந்தேன்ல.
ஆ இது அந்த கோழியை பாருங்க,
இது இல்லை, அது கொண்டை கொஞ்சம் பெருசாக இருக்கும் பாரு.
சேவலை உள்ளே விட்டமே வெள்ளை கோழி, அதா
இந்த அதுதான் அவையத்தில் உட்காந்துருக்குறா.
திருப்பியுமா? அப்போ அது குஞ்சு
அதோட குஞ்சு இங்கே ரெண்டும் பிரித்து விட்டேன்.
அதுவே கொன்றுச்சா மிதிச்சா?
அதோட குஞ்சு கொள்ள இல்லைடா, அந்த கோழியோட குஞ்ச.
ஆ அது ரெண்டும் சிவப்பு கோழிதா? சிவப்பு குஞ்சா இல்லை?
இல்லை இல்லை,
அடே கிடாடி பசங்க.
ஏன் சோப்பா இருந்தா என்ன பண்ணுவ?
பாரு எப்படி பார்க்குறானுங்கன்ட்டு.
டேய் அதுதான்டா இது பண்ணிச்சிரான்றல்ல, அது இந்த கோழிடா.
பக்கத்தில் போய் கூட ஒன்றும் பண்ணாதே, முட்டாது.
நான் இந்த ரெண்டு சிவப்பு கோழி இருக்குல்ல,
கொடுங்க கொடுங்க, பக்கத்தில் இருந்தால் கொண்டு போங்க, ஒன்றும் பண்ணாது.
ம்
கிராமத்தில் கோழி, அதை மட்டும் தனியாக வளர்த்துறாங்க பிரிச்சு விட்டு.
சரி விடுங்க.
பிரித்து விட்டு வளர்த்தலான்னா அது
அதான் மீனோட கேட்டு பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
பக்கத்துல கொடு பாப்போம், அது ஒன்றும் பண்ணாது.
நைட்டுன்னு பார்த்தா 800 ரூவா சொல்கிறாங்க கிலோ.
காசு வேணும்ல.
எடுத்து கொடுங்க, எடுங்க, எடுத்து கொடுங்க.
800 தள்ளி
30 அடிப்பா, ஒரு கிலோ 30 அடி வருமாப்பா.
ஆ கொடுங்க. பாதி பிரித்து ஒயிட் மேனுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம்ல,
30 அடினா 30 அடி போட்டாது
அப்புறம் அவன் கோவிச்சுக்குவான்.
30 அடினா ஒரு சைடுக்கு
அவன் தாமா ஃபுல்லா கேட்டாரு முன்ன.
ஒரு சைடு வரும்.
7.5 அடி,
ம் அவன் பாரு பார்க்குறான், பொக்குன்னு பார்க்குறான் பாரு.
நம்ம ஒரு பாதி லைன் எவ்வளோ வருது? பாசி லைனு
7 அடிக்கு போடலாம்டா.
சாரிடா.
ம்
7 அடி வரும் நம்ம பாதி லைனு.
ஒரு பாக்கு செடிக்கு இன்னொரு பாக்கு செடி, 4 பாக்கு செடி, அவ்வளோதான் ரவுண்டு.
பாரு பாரு வரான் பாரு வாங்குறதுக்கு.
30 அடி நான் ஒரு ரவுண்டாவா? நம்ம அன்றைக்கி இது புளியோட பாதின்னு எங்கேருந்து லாஸ்ட் வரணும். அது ஒரு லைன் எவ்வளோ இப்போ வாங்கி
ஏ அப்படின்னா 4 சைடும் கட்டணும்டா.
நீட்டம்
அது 50-60 அடி வரும்டா.
மொத்தமாக இல்லைப்பா, ஒரு 4 லைன் சுற்றி கட்டினா.
4 லைனு சுற்றி கட்டினீங்கன்னா ஒரு 60 அடியாவது எடுக்கணும். எடுத்துக்கடா.
என்னது, என்ன போட்டு வச்சுருக்கீங்க?
பத்துந்துச்சா கொஞ்சம்
பட்டரா? ஆ
இதுக்குள்ள கொஞ்சம் இது வந்து பட்டர் பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் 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 இங்கே காட்டுங்க.
இதுக்குள்ள கொஞ்சம் பட்டர் இருந்துச்சு. அப்படியே முறுக்கு போட்டு குளிக்கிறது சாப்பிட்லான்னு.
ம்
திறக்க கூட சத்து இல்லை.
நல்லா போச்சு.
திறக்க முடியல. இப்போ அண்ணா பாரு எப்படி இது பண்ணுறாங்கன்னு.
ஆம் சரிங்க.
ம் ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ம்
பாருங்க,
ம் தெரியுது தெரியுது.
கீழே கொட்டுது. பக்கி நான் அப்புறம் அடிச்சிருவேன் பார்த்துக்க. போதும் போ.
கீழே கொட்டும் கல்கே பாரு, கீழெல்லாம் கொட்டுது.
இப்போ பாருங்க, இது எவ்வளோ பெரிய முறுக்கா வரும்.
ம்
ஃபஸ்ட்டு நம்ம வேறு மாதிரி போட்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இப்போ வந்து இந்த மாதிரி போடுறோம், தூள் தூளாக.
ம் சரி, எப்படியா இருந்தாலும் உடச்சி தானே நம்ம சாப்பிட போகிறோம்.
அது ரொம்ப பிடிக்கும்.
அதனால தான் இந்த மாதிரி போடலான்னு.
ம்
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருப்பட்டி குட்டி எப்படி இருக்குதுன்னு. ஏதோ ஒரு மிஷின் ஆட்டம் இல்லை.
மிஷினுக்குள்ள தலைய மாட்டிக்கிட்ட மாதிரி.
ஆ, இது அப்படியே மிஷினுக்குள்ள தலையை முடிச்ச மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற கியூட்டுன்னு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கான். உச்சு ஜுங்கு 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 ஜுக்கு புச்சி குட்டி. நோ நோ நோ.
இது என்ன புஜ்ஜி
எடுத்து விடு.
எதுக்கு முடியலம்மா? இந்த இவ கையில மாட்டி வச்சுக்கிறா.
2 அடி அவுத்து விட்டுடுங்க.
ஆ எங்க பண்ணுங்க. அடி அடி. ஆ போடுறா. அங்கே பாருங்க, அழகி வந்து அடிச்சா அந்த நாய்க்கு கோவம் வருதுங்க. பக்கத்து வீட்டு நாய் தான் வந்து வந்து இங்கே விளாண்டுக்கிட்டு இருக்குது. வந்து நம்ம
போதுமா? லீவ் போதும்.
ஆ அப்பா நின்று பாருங்க என்ன சவுண்டு விட்டுட்டு இருக்குதுன்னு.
ஆ
என்ன கத்துட்டாமா?
ஆ ஆ
ஏய் கத்துறா கத்துறா.
இத்தனை நாள் எங்கே போனாராமா?
ஏய் போகாத, அடிச்சு வச்சிடும். சும்மா போய் விளையாண்டுக்கிட்டு.
பா, இப்ப பேட்ட அழகு மேல ஊங்குங்க.
ம்
அடே கப்பா. அழகி எங்க பாத்தியா? ஆ
ஆ எடுத்துக்கோங்க அதெல்லாம். இந்த வச்சுக்கிறேன்.
இல்லை இன்னும் இதாகல. இல்லை என்ன பச்சையாக தான் இருக்குது. ஓச்சோ சும்மா விளையாடுறாங்க. சும்மா ஓங்கினதுக்கே பார்த்தீங்கன்னா எப்படி சவுண்ட் விட்டு நாங்கள் பக்கத்தால் யாருமே போகக்கூடாதாம்மா, கடிக்கு வருது. ம்
அப்பா, அப்பா திருப்பி பேட் வாங்குங்கப்பா.
ஏய் கம்முன்றா.
எப்படி கத்துது பாருங்க.
சரி நைட் அப்பா வெளியே போகும்போது பிடிச்சி கடிச்சு வச்சிட மாட்டேங்குது.
நைட்டில் தனியாக வரும்போது கடிச்சு வச்சிட போகிறேன்.
ஆ. நீ தானே அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் வரும்போது அப்புறம் உங்களை பிடிச்சி கடிச்சு வச்சிரும்.
வடிவேல் கதையாயிரும்.
ஆ மாட்டினாயா மார்த்தாண்டன்னு. ஆ
அப்பா பேட் வாங்குங்க.
மாடு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அவுத்தி விடலாம் அப்படின்ட்டு அவுத்தி விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு வைக்கப்பள்ளியே காலையிலேருந்து சாப்பிட்டுட்டு ஒன்றுமே சாப்பிடல.
ஏய்
அது இல்லாம கோழி சாப்பிட்டுருச்சு.
ஆ வைக்கப்பல்ல போட்டால் போதும், கோழி வந்து சாப்பிட வந்துடுது.
இருடா இருடா போலாம்.
அப்பா நாய் வந்துருச்சு.
ஆ ம்
ஸ்கூல்ல.
டேய் வா போலாம்.
கிளம்புங்க கிளம்புங்க.
வா.
ஏய் சட்டையில் இது என்ன இருக்குன்னு செக் பண்ணுவானுங்க அவனுங்க.
அப்பா காலை.
முட்டை முட்டை கலக்கி ஒரு முட்டை முட்டிட்டு போடா ஒயிட் மேனே, ஒரு முட்டை முட்டிட்டு போ.
அப்பா காட்டுக்குள்ள போடு.
பாருங்க, மாட்டை அவுத்து விட்டது இவனுங்களையும் ஆட்டுக்குட்டியும் அவுத்து விடணுமாமா. எல்லோரும் பார்த்துட்டு கத்துறானுங்க. எப்பயுமே வந்துட்டு நம்ம கடையில் தான் வந்து பேக்கரியில் ஸ்வீட்டு காரம் எல்லாமே வாங்கி சாப்பிடுவோங்க. இந்த வருஷம் அந்த மாதிரி வேண்டாம், நம்ம வீட்டிலேயே செய்யலாம், எத்தனை நாளைக்கு வந்து நம்ம கடையிலேயே வாங்குறதுன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து நாங்கள் வீட்டிலேயே வந்து விறகடுப்பில் செஞ்சாச்சுங்க. காலையில் என்னமோ ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து மூடமாக தான் இருந்துச்சு, மழை வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் 12 1 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு விறகு கல் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சு நாங்கள் ஒரு 3 மணிக்கு வந்து முறுக்கு சுட ஆரம்பித்தோங்க. அப்புறமேட்டுக்கு வந்து நைட்டு வந்து ஒரு 10 மணி ஆயிடுச்சுங்க முறுக்கெல்லாம் சுட்டு முடிக்கிறதுக்கு. சரி நாம் இந்த வருஷம் நாமளே முறுக்கு சுடலாம் அப்படின்னு சொல்லி நாங்களே இறங்கிட்டோம். ஓரளவுக்கு முறுக்கு வந்து டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே டயர்டாயிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க சாப்பிட்டு எல்லாமே படுத்துக்கிட்டாங்க. அப்புறம் நாங்கள் 2 பேர் இருந்தாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு போய் படுக்கும்போது பார்த்திங்கன்னா 10 மணி ஆயிடுச்சுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.